Hello friends, welcome to Multi Branded Used Cars. வாங்க, நம்ம ஒரே மாதிரியான ப்ரைஸில், அதாவது ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸில் இருக்க ஒரு ஆறு ஏழு வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேறு வேறு ப்ரைஸில் இருக்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஒரு ஆடி ஆஃபர், மிஸ் பண்ணிட வேண்டாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட்டு வெறும் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம், ஆஃபீஸ் கமிஷன் ரெண்டாயிரம் வருங்க. ஸோ நம்ம சொல்கிறது எல்லாமே இதில் ஃபிக்ஸட் ப்ரைஸு, அலாய்ஸ் வீல்லாம் போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் நம்ம ரொம்ப நேரம் வீடியோ எடுக்க முடியாதுன்ற ஒரே ஒரு காரணத்தினால நம்ம காட்ட முடியாது. இருந்தாலும் ரியல் வேல்யூ கார்ஸ் அப்படின்ற ஒரு நம்ம இன்னொரு சேனல் இருக்குது, அதில் போய் பார்த்தீங்கன்னா இன்டீரியர்ஸ்லாம் காமிச்சிருப்பாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸு ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம். ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் நீங்கள் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் வருதுங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செவர்லெட்டில் ஸ்பார்க் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, நல்ல சூப்பரான ஒரு குவாலிட்டியான வண்டி, எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட்டு ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் வருது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் சிங்கிள் ஓனரில் எல்பிஜி அண்ட் பெட்ரோலோடு இருக்கிற வண்டி செவர்லெட் ஸ்பார்க்கு. இந்த வண்டியும் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் வருது. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு வண்டி நிற்கிது பார்த்தீங்கன்னா, ஹுண்டாயில் அசன்ட் ஒன்று, ஒரு ஃபியஸ்டா ஒன்று. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்க வண்டி. ஸோ ரெண்டு வண்டிக்குமே ஏசி கூட ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஸோ வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம், நீங்கள் எந்த வண்டி எடுத்துக்கிட்டாலும். ஸோ ஹுண்டாய் அசன்ட் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், இருபத்தெட்டு வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது பேப்பர்ஸு. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் டீசல் வண்டி ஃபியஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தாறு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு வண்டியோட ப்ரைஸும் பாருங்கள், நல்லா ஒரு செடான் டைப் வண்டி. அந்த ஹோண்டா சிட்டி பார்த்துருப்போம், அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மூணு வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் வருது. ஹுண்டாயில் கெட்ஸு. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், நல்ல ஒரு ஃபேமிலி யூஸ்க்கு சூப்பரான வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது, பெட்ரோலு. ஸோ ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் வருதுங்க. ஸோ நம்ம இப்போ ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் இருக்கிற எல்லா வண்டியும் பார்த்தோம். வேறு என்னென்ன பட்ஜெட்டில் இருக்குது அப்படிங்கிறதை நம்ம இப்போ அடுத்த வண்டியை பார்த்துடலாம். செவர்லெட்டில் பீட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், நல்ல சூப்பர் மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. வண்டி எடுத்தால் ஒரு டூ வீலர் மாதிரி வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருக்காங்க, ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒம்பதாயிரம், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் பார்த்துக்குங்க. நல்ல ஒரு சூப்பர் வண்டி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு லோ பட்ஜெட்டில் சூப்பரான வண்டிங்க, டாட்டா இண்டிகா. ஸோ டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், உங்களுக்கு இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஸோ ஓட்டி பழகிறதுக்கோ இல்லை நல்லபடியாக ரெடி பண்ணி வச்சுட்டா கூட ஃபேமிலி யூஸ்க்கு சூப்பரான வண்டி, வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் வருதுங்க.
ஹுண்டாயில் ஐ டென்னு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் நீங்கள் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். கோயம்புத்தூர் நம்பரு. வண்டி பார்த்தீங்கன்னா ரீபெயிண்டடு. ஸோ அதுக்காக தான் வந்து கம்மியான ப்ரைஸ். வண்டி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வருதுங்க இது. அதே ஹுண்டாயில் ஐ டென்னு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எஃப்சி இருபத்தி எட்டு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்க வண்டி. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஸ்டேரிங் மட்டும்தான், மித்த அதை செக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். மித்தபடி வண்டியோட அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். Leather seat, power steering, power window எல்லாம் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரம் கொடுத்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. செவர்லெட்டில் ஸ்பார்க் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி வந்து நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். வெறும் அஞ்சாயிரரூபா செலவு பண்ணிங்கன்னா ஆச்சு. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரம் வருதுங்க. ஹோண்டாவில் அக்கார்டு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஆட்டோமேட்டிக் கியரு, பெட்ரோல் வண்டி. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வருது. நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸு. ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ஏற்கனவே கோட் பண்ணியிருந்தோம். ஒரு ஆடி ஆஃபராக வந்து இப்போ முப்பதாயிரம் குறைச்சி கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் கியர் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. அடுத்து நல்ல ஒரு ப்ரீமியம் டைப் காரு, ஹுண்டாயில் சொனாட்டா. நல்ல ஒரு லென்த்தியான வண்டிங்க. வீடியோ எடுக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் போக வேண்டியதாக இருக்குது தூரமாக. ஸோ நல்ல ஒரு ப்ரீமியம் டைப் காரு. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு. இருபத்தொம்போது வரைக்கும் எஃப்சிக்கு இருக்குது. டீசல் வண்டி, power steering, power window, leather seats, அதுக்கப்புறம் வந்து ஏர் பேக்கு, ஏசி முதற்கொண்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் பக்கா கண்டிஷனில் இருக்குது. ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கொடுத்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாருதி சுசுக்கியில் எஸ்எக்ஸ் ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ஒரு ரெண்டு வண்டி இருக்குது. ரெண்டு வண்டியுமே பார்த்திங்கன்னா ஒரே ப்ரைஸ் தான். ஆடி ஆஃபராக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரம், ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு. இந்த பிளாக் கலர் வண்டி வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனரு, ஏசி எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து பெயிண்டிங் டச்சப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்டு, இருபத்தொம்போது வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஸோ ரெண்டு வண்டியும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக்கெலாம் உங்களுக்கு வேணால் வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. ஸோ ஒரு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அடுத்து ஒரு அருமையான வண்டிங்க, ஸ்கோடா ஃபேபியா. ஸ்கோடா ஃபேபியாவில் வந்து பெட்ரோல் பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நாலு பவர் விண்டோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். வண்டியோட காஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மிங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வருது. இந்த வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது, லெதர் சீட்ஸ்லாம் இருக்குது. ஸோ மேலாப்பில் காமிக்கிறத விட நான் ஒன் இந்த வண்டியை மட்டும் பர்டிகுலராக காமிக்கிறேன். வண்டி என்ஜின் தெளிவாக இருக்குங்க. நாலு டயர் வந்து புது டயரு. நம்ம பண்ண வேண்டிய வேலை என்னென்னா எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு நாலு பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா போதும். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வருதுங்க. ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் கோட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ நல்ல ப்ரைஸு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை முத முத பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.